குத்தோமாத <tod hy |ms|> மாத வே நான் நான் இஷ்ட நேர்த்தி நீங்க ஜாக நான் நீவேன் கேசா மாதா ஏன் கேசன மாநூ இஷ்ட நீன் சுன நெம் ஏன் நம்ம சா அம்ம இல்லை நெறநடி நம்ம பண்ண எல்லோருனா ரூம் கல்சதியாங்க சூரியே இது ஒய் ஆக பட்டால ஓடியா மதி மார்க மோதி மார்க்தா அவ் இன்னொரு அவ்வளோர இத்தொபர்னா அது ஒபர்னா கல்சி பார்த்தா அய்யா பாதுகா நீத்திர அய்யா

ಓ ಅಣಿನ ಯಾ ಗಣಿಗಮ್ಮ ಯಾ ಗಣಿ ಏನೇ ನಿನ್ನೆ ಮೊನ್ನೆ ಬಂದಿರೋ ಅವನು ಹೆಚ್ಚಾಗ್ಬಿಟ್ನಲ್ಲ ಹಾಂ ಉಟದಾಗಿಂದ ಸಾಕಲ್ಲ ಅಲ್ಲಿ ಕೂಲಿನಲ್ಲಿ ಮಾಡಿ ನಾನು ಹೆಚ್ಚಾಗಲಿಲ್ಲ ಎತ್ತು ತಾಯಿ ಅಲ್ಲಮ್ಮ ಹಾ ಎಲ್ಲ ತಂದೆ ತಾಯಿಯೇ ಹಾಂ ನನ್ನ ಮಕ್ಕಳು ಸಸಿಗಳು ಹಳ್ಳಿನೂ ರೋ ಅಂತ ಆಸೆ ಪಡ್ತಾರೆ ನೀನೇನು ಮಾತಾಡ್ತಾ ಇದೀಯಾ ನಿನ್ನೆಯಿಂದ ವಾಂತಿಗೆ ಮಾಡ್ಕೊಂಡಿರೋದಕ್ಕೆ ಎಷ್ಟು ಮಾತಾಡ್ತಾ ಇದೀಯ ಹಾಂ ನಾನೇನು ಬೇರೆ ಅವ್ನಿಗೆ ಬಸರಾಗಿ ಬಂದಿಲ್ಲಮ್ಮ ನಾನು ಗಣಿಕ ನಾನು ಬಸರಾಗಿದ್ದೀನಿ நன்னைக்குண்ட உப்புகார்கு மகள ஏன் கம்மினா சரி அசு மனித இல்ல அந்த பட்டேலப்பாந்த இப்போ வடலாட் பட்டேல பூஜ்ஜி தயியாச்சம் தான் பத்திர சிரோமணி மாத மாதாட் நீடி ஆகி எல்லா தனிஜா தான் சார் அது நோக்கி ஹுசி பட ஏ பூஜோட முழுக்கிடுந்தோ இல் முழுக்கோ அவன் மணி வந்து ஊட்டாக்கோ இல்லை ஏது சேர்ஸ் நின்று ஏ அம்மா சேர்சுகு எஸ் கண்டி அவன் ஹோதிர ஓகே நடிவந்தே அம்மன் கட் கண்ட ஆசிரே ஓஹோ மாத்துனா கட் எண்ட்ரனு நீங்கலம் எந்த ஓத்ரு மாதாது அச நான் பிராண ஓத நான் எந்த ஓதனே மாதா

நான் எது நான் மகள நான் ஆர்ல மிக்க ஒன்றா நீ அம்மன் நான் அய்யாபா ஹோகணா பிரபஞ்ச விஷால வகுத எல்லோந்தா ஏன் அம்மன எடுந்த ஏன் கேச கொடுத்தவள்தா யாக்கே வந்திக்கு மாடாதி அந்தவழு இன் தவளு நன்கேஜார்பிட்டதா பிராண தக்கோ அந்த மாத்திர மாத்தாடத்தவள நன் தனவா யார்க்கண்ட் ஆகிட்டு வந்தேங்க

நீன கேத்த நீன் இசந்தான கேள் இவ் ஆதிர்னக்கா ಸರೋಜಿ ದೊಡ್ಡಮ್ಮನ್ ಕೂತ್ಬಿಡಮ್ಮ ಅಂತ ಹೇಳ್ದೆ ಅವತ್ತು ಕೂತ್ಬಿಟ್ಟೆ ಅವತ್ತು ಬಾಮ ಬೇರೆ ಮನೆಗೆ ಇರೋಣ ನಾವು ಏನು ತೊಂದರೆ ಇಲ್ಲ ಅಂತ ಕರ್ಕಂಬಂದೆ ಇವಾಗ ನೀನ್ ಹೆಂಗ ಹೇಳ್ತಿಲ್ಲ ಹಂಗೆ ಮಾಡಪ್ಪ ಆಲೋಚನೆ ಮಾಡಿನ ನಿಧಾನವಾಗಿ ನಿರ್ಧಾರ ತಕ ದುಡ್ಕಿ ಯಾವತ್ತು ನಿರ್ಧಾರನೇ ತಕೊಂಬಿಡ ಆಯ್ತಾ ಮುಂದಿಂದ ಆಲೋಚನೆ ಮಾಡಿನೇ ನಿರ್ಧಾರ ಇವಾಗ ತಕ್ಕ ಹಾಂ ಹೌದಾ ಹ್ಞೂ ಅಮ್ಮ ನಂತಾವ ಅಂತ ಅಂತ ತಾಳತ್ರ ಅನ್ನ ಅಂತೈತಿ ಕಾಮಗ ಚಕ್ಕಳ ಕಳಿಸುವ ನೋಡೋಣ ಮಿಂಡಲ್ ಗೊತ್ತಾಳ ಆಡೋ ಡಳ್ಳ ಗಂಗರಣ ಅಂತ ನಂತಾವ ಅಂತ ಅಮ್ಮ ಅದು ನಿಜನೇನು ಅಂತ್ರಿ ಡೊಳ್ಳು ಡಲ್ಲು ಅಂತ ಅಂಬಳ ನು ತಾಣ ನಾರಲ್ಲ ಅಣ್ಣ ಹ್ಞೂ ಸರಿ ಬಗ್ಗೆ ಆಯಿತು ಅಂತ ನೋಡ್ಕೊಂಬ cadre Ama lande fala nala lana? Mu cata Mundndugardu.